بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, தலைப்பே பெண்ணியம் போற்றும் இஸ்லாம் தான். பெண்ணியம் அங்கே பயங்கரமாக போற்றிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பிள்ளைகளோட வர்றது சிரமம்தான். இந்த அருமையான தருணத்திலே பெண்ணியம் போற்றும் இஸ்லாம் என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே உலகமெங்குமே பெண்களை பற்றி போற்றி பேசுவார்கள். அதுபோல பெயர் சூட்டுவார்கள். எதுக்கு பெயர் சூட்டுவான்? ஆத்துக்கு, குளத்துக்கு, மரத்துக்கு, ஒரு கட்டத்துக்கு மேல போய் கழுதைக்கும் கல்யாணின்னு பேர் வச்சிருக்கான். நம்மளாம் பார்க்கிறோம். இப்படியெல்லாம் பெயர் சூட்டுவதன் மூலமாக பெண்களை நாங்கள் போற்றுகிறோம். ஒரு விதத்தில் ஏற்கக்கூடிய வாதம் தான், சரி. அதுபோல இன்னும் கலாச்சாரங்கள் ஓங்கி நிற்கிற, சீரழிந்து போய் நிற்கிற சில நாடுகளில் பெண்களுக்காக நாங்கள் முழு சுதந்திரத்தை தருகிறோம் என்று ஒருபுறம் பேசப்படுகிறது. இப்படி உலகமெங்குமே பெண்களை பற்றி நாங்கள் உயர்வாக கொண்டு செல்கிறோம், பெண்களுக்கு சுதந்திரத்தை வழங்குகிறோம், பெண்களுக்கு பெண்களுடைய விலங்குகளை நாங்கள் தான் உடைத்தெறிந்திருக்கிறோம் என்றெல்லாம் பகுத்தறிவு பேசுபவர்கள் கூட தங்களை பகுத்தறிவாளி என்று சொல்லிக் கொண்டு பெண்களுக்கு கேடு விளைவிக்கிற பாதையை தெளிவாக திறந்து விடுவதை பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாம் ஆடைகளை மட்டும் சற்று கூடுதலாக, ஆணை விட ஆடையை மட்டும்தான் சற்று கூடுதலாக அவர்களை சுமக்க சொல்கிறதே ஒழிய பாரத்தை எல்லாம் ஆண்களை சுமக்க சொல்கிறது. பெண்களை எப்படி ஒரு பொண்ணை பாதுகாப்பு பெட்டகத்தில் வைத்திருப்போமோ அதுபோல பெண்களை பாதுகாப்பு பெட்டகத்தில் வைத்து அழகு பார்க்கிறது. இது வெறுமனே மேடைக்காக வார்த்தைக்காக சொல்லப்படுகிற சொல்லா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. பெண்ணுடைய பிறப்பிலிருந்து இஸ்லாம் ஆரம்பிக்கிறது. ஒரு குழந்தையாக பெண்ணை இஸ்லாம் எப்படி பார்க்கிறது?
அவர் வள வளர்கிறாள், பல்வேறு பரிணாமங்களை அவள் மேற்கொள்கிறாள். ஒரு கட்டத்தில் குழந்தை பருவத்தை தாண்டி இளமை பருவம், இளமை பருவத்தை தாண்டி அவள் ஒரு மனைவியாக, மனைவி ஆன பின் பிள்ளைகளுக்கு தாயாக, இப்படி பல்வேறு கட்டங்களை அவள் அடைய அடைய ஒவ்வொரு இடமும் அவளுக்கு உயர்ந்த இடத்தை இஸ்லாம் வழங்குகிறது. ஆண்களை காட்டிலும் பெண்களுடைய பிறப்பை பற்றி பேசும் பொழுது நாம் எல்லாம் அடிக்கடி இந்த வார்த்தையை செவியுற்று இருப்போம். ஆயினும் இன்னொரு முறை அதை சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய கோணத்தில் அந்த வார்த்தையை நீங்கள் பாருங்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லும் பொழுது வைதா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உஸ்னா உன்சா, பெண் குழந்தைகளை பற்றிய சுப செய்தி அவர்களிடம் சொல்லும் பொழுது, உலகமே பெண்களுக்கு ஆன்மா உண்டா? அந்த எப்போ அந்த ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய தமிழகத்துலலாம் எப்படி பெண்களை பார்த்தாங்க? பெண்களுக்கு ஆன்மா இருக்கா? ஆடு மாடுக்கெல்லாம் உசுறு இருக்கிற மாதிரி பெண்களுக்கு உசுறு இருக்கே ஒழிய ஆண்களுக்கு இருக்கிற மாதிரி ஆன்மா அவங்களுக்கு உண்டா? ஆன்மா சாந்தி அடையணும்லாம் சொல்லுவாங்களே, அப்படின்னா பெண்களுக்கு உண்டா என்று பேசிக்கொள்கின்ற காலம். அந்த காலத்தில் ஒரு ஆடு மாடுகளை போன்று பெண்களை பார்த்த காலத்தில் திருக்குர்ஆனுடைய வசனம் இறைவனிடம் புறத்திலிருந்து வருகிறது. வ இதா புஷ்ர அஹதுஹும் பில் முன்சா, பெண் பிள்ளைகளை பற்றிய சுப செய்தியை அவர்களிடம் சொல்லும் பொழுது வதல்ல வஜ்ஹு, அவருடைய முகம் அப்படி திரும்பி விடுகிறான். முகங்கள் கருத்து போய் வஹுவ கலீம், வெறுப்பினால் முகங்கள் கருத்து போய் அவன் திருப்பிக் கொள்கிறான். ஆனால் பிறந்ததோ சுப செய்தி, தெரிந்து கொள். நீ தவறாக யார் ஆணை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது? ஆண்கள் இவ்வாறு செய்கிறார்கள், கீழ்த்தரமான காரியங்களை செய்கிறாய், ஆனால் உனக்கு கிடைத்ததோ பொக்கிஷம், உனக்கு கிடைக்கிறதோ சுப செய்தி என்று பெண்ணுடைய பிறப்பையே சொல்லும் பொழுது ஆண்களுடைய குணத்தை தவறென்று உணர்த்தி பெண்களுடைய பிறப்பானது சுப செய்தி, உலகத்துக்கு கிடைத்த பொக்கிஷம் அவள் எனும் அளவிற்காக பெண்ணுடைய பிறப்பையே ஒரு படி மேலே தூக்கி வைக்கிறது இஸ்லாம். நாமெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் ஆண் மிகவும் பலசாலி, ஆண்கள் எதையும் வீழ்த்த முடியும், பலம் பொருந்தியவன் ஆண் தான் உடலாலும் மனதா மனதாலும் என்று நாம் தவறாக விளங்கி கொண்டிருக்கிறோம். உண்மையில் ஆணை விட ஒரு படி மேலே பெண் தான் பலமானவள், தெரிந்து கொள்ளுங்கள். இந்த கட்டிடத்துக்கு உள்ளே வர்றதுக்கு வாசல் மிக முக்கியம். அதுல டோர் ரொம்ப ஸ்ட்ராங்கா அப்படியெல்லாம் பார்க்கிறோம். டோரை கொண்டு வந்து அப்படி வச்சுட்டா டோர் ஸ்ட்ராங்கா இருந்துருமா? கேட்டு நல்லா இரும்புல போட்டு நல்லா பயங்கரமா லாக்கெல்லாம் போட்டு அப்படி கொண்டு வந்து வைக்க வைக்கிறது என்ன உதவுது? நம்ம பலவீனமா நினைக்கிற நாலு ஸ்க்ரூ தான்.
இல்லையா? அவ்வளவு எவ்வளவு பலம் பொருந்திய ஒன்றா இருந்தாலும் அது எது இணைக்குது? சும்மா ஒரு நாலு நாலு ஸ்க்ரூ, ரெண்டு ரெண்டு ஸ்க்ரூ தான். அந்த ஸ்க்ரூ இல்லைன்னு வைங்க, எவ்வளவு பலமான கேட்டை தூக்கி வச்சாலும் தள்ளினா விழுந்துருமா இல்லையா? அப்படிதான் நாம ஆண்கள் உடலால் பராக்கிரமசாலிகள் தான். ஆனால் நம்மை தாங்கி நிற்கிற மறைமுகமாக நம்மை பலப்படுத்தி வைத்திருப்பவர்கள் யார் என்றால் பெண். அதனாலதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதனை படைக்கும் பொழுது அவனுக்கு எப்படி வேண்டுமானாலும் படைக்க தெரியும். அல்லாஹுக்கு எப்படியும் படைக்க தெரியும். பிள்ளை மகனாக படைத்திருக்க முடியும். அப்படி ஒரு முறை படைத்து காட்டிட்டான். மரியம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு ஆண் துணை இல்லாமல் தாயையும் பிள்ளையையும் படைத்து விட்டான். அவனுக்கு அப்படியும் படைக்க தெரியும். மகனும் மகனும் தந்தையும் வைத்து அவனுக்கு படைக்க தெரியும். அவனுக்கு என்ன வச்சு வேணாலும் படைச்சிருக்க முடியும். ஆனா அல்லாஹ் எப்படி படைச்சான்? ஹுவல்லதி ஹலக்கக்கும், அவன் உங்களை படைத்தான். எப்படி படைத்தான்? மின் நஃப்ஸின் வாஹிதா. ஹுவல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, அவன் உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்தான். வஜஅல மின்ஹா ஸௌஜஹா, அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். ஏனென்றால் இந்த உலகத்திற்கு தனி மனிதனாக வந்தாலும் கூட ஒரு பெண் துணை இருந்தால் எங்கேயும் புதிதாக போய் நிற்க முடியும். உலகம் புதுசு, வார்த்தைகள் பழசு. அல்லாஹ் அனைத்து பொருட்களுடைய வார்த்தையும் கற்றுக் கொடுத்து விட்டான். அவர் கல்வி ஞானத்தோடு அனுப்பப்படுகிறார். கல்வி பலம்தான், ஆனாலும் வாழ்க்கைக்கு பலம் என்றால் பெண்தான். ஆகவேதான் வஜஅல மின்ஹா ஸௌஜஹா. நம்ம யோசிச்சு பார்க்கணும். எப்படி வேணாலும் படைக்க தெரியும். அல்லாஹ் ஒரு கூட்டமா படைச்சிருக்கலாம். டக்குன்னு படைக்கும் போது என்ன செஞ்சிருக்கலாம், ஒரு ஐம்பது பேரை ஒரு நூறு பேரை படைச்சு, அல்லது ஒரு ஊருக்கு தேவையான ஒரு செட்டப்புக்கு தெரியாம படை அல்லாஹ் படைக்க தெரியாதா? ஆனா அல்லாஹ் எப்படி படைக்கல பாருங்க. ஒருத்தரை படைச்சு அவருக்கு பலம்னு பார்த்தா அடுத்த வரையில அல்லாஹ்னு சொல்லிட்டான், அல்லி எஸ்குன அலைஹா, அவளிடம்தான் உனக்கு நிம்மதி இருக்கிறது. நீ ரெஸ்ட் எடுக்கலன்னா உனக்கு நிம்மதி இல்லைன்னா உனக்கு பலம் இல்லை. நாம நைட்டு தூங்கி எந்திரிக்கலன்னா காலையில வட வட வடங்குது. ஏன்? எனக்கு ரெஸ்ட் தேவை. அப்போ ஒரு ஆணுக்கு அமைதி நிம்மதி தேவை என்றால் அந்த பெண்ணிடம் தான் இருக்கிறது என்று படைத்த பொழுதே ஏற்படுத்தி உன்னுடைய பலமே அவள்தான், அவளை வைத்துத்தான் நீ பலமாக வாழ முடியும் என்ற ஒரு அற்புதத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இடத்தில் மனிதனை படைத்த சம்பவத்தை சொல்லும் பொழுது அவனுக்கு நிம்மதிக்காக பெண்ணை படைத்தான் என்று பெண்ணை அவனுடைய ஜோடியாக ஒரு மனைவியாக ஒரு பெண் ஒரு ஆணுக்கு வாழ்தல் என்பது வாழ்க்கையினுடைய பலமாக அவள் தான் அமைகிறாள்.
ஒரு பெண்ணுடைய பிறப்பும் பிறப்பும் சுப செய்தி என்கிறது. அவள் ஜோடியாக ஒரு இளம் பருவத்தை அடைந்து உனக்கு கிடைக்கும் பொழுதும் உனக்கு அவள் தான் பலம் என்கிறது. இன்னும் சொல்ல போனா பிசிக்கலா யோசிச்சீங்கன்னா கூட மென்டலா யோசிச்சாலும் அவங்க தான் பலம். அறிவியல் பூர்வமாவே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சில உடல் ஆஹ் வித்தியாசம் எல்லாம் உண்டு. நாம பாருங்களேன், நம்ம பொதுவாக உடல் உறுப்பு இருக்குல்ல, நம்ம மண்டை இருக்குல்ல, ஆணுடைய எலும்பு மண்டை மண்ணை கூட வச்சு ஃபர்ஸ்ட் இது ஆனா பெண்ணான்னு சொல்லிடுமா. ஒரு எலும்பு கூட ஒரு மருத்துவர் என்ன செய்வாரு, ஆரம்பத்துல அது பார்த்த உடனேயே கெஸ் பண்ணிடுவாரு. மண்டை கொஞ்சம் பெருசா இருந்தா அது ஆண் ஆண் ஆணுடைய எலும்பு கூடு அப்படின்னு முடிவு பண்ணிடுவாங்க. பெண்ணுடைய மண்டை பாத்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதா அப்படி இருக்கிற மாதிரிதான் இறைவன் படைச்சிருக்கிறானா. இப்படி இதுல தலையில மட்டும் இல்ல, கிட்னி பாத்தீங்கன்னு வைங்களேன், நம்மளோட அவங்களுக்கு கொஞ்சம் பெருசு. கிட்னி பாத்தீங்கன்னா நம்மளை விட அவங்க சிறுநீரக போய் பார்த்தா கொஞ்சம் பெருசா இருக்கும். அதனாலதான் உலகத்தை நாரடிக்கல பெண்கள். போற ஒரு ஒரு இடத்துல எவ்வளவு கப்பு அடிக்குது, ஆண்கள் என்ன பண்றான், அவ்வப்போது சிறுநீர் கழிச்சிடறானா. ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிக்க முடியுதா? ஒரு நிலத்துல இடத்துல போய் நிக்க முடியுதா? அசத்த பண்ணிடுறான். ஆனா பெண்கள் பாருங்க அப்படி இல்லை. ஏன்னா இயற்கையாகவே பெண்கள் அதையெல்லாம் சுமப்ப சுமக்க வேண்டும் என்பதற்காக வெளியே போயிட்டு வர்றதுக்கு வசதியா எல்லாம் படைப்புல இப்படி படைச்சிருக்கான் பாருங்க. நீ என்ன பண்ணுவ, டக்குன்னு எங்கடா ஓட்டிட்டு வந்துருவ. ஆனா பெண்ணை எப்படி உயர்த்திருக்கான் பாருங்க அல்லாஹ் படைப்புல, உடல் கூறுலயே நம்மளை விட பெஸ்டா படைச்சிட்டான் அல்லாஹ். வெளியில போவீங்க, நீங்க டக்குன்னு பாத்ரூம் போயிட்டு வந்துருவீங்க, ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துருவீங்க. ஒரு பெண் என்பவள் அப்படி போக முடியாது. அப்படி உலகத்தை அப்படி சூழல் அமையவில்லை, அமைத்து படைக்கவில்லை. ஆகவே உனக்கு ஸ்டோரேஜ் அதிகம் போ. அதனாலதான் அவங்க ஒரு நீண்ட நேரம் நீ ஒரு பிரயாணம் போயிட்டு வருவீங்க, எங்கேயாவது ஒரு விருந்துக்கு போயிட்டு வருவோம், போய் பள்ளிவாசலுக்கு போவோம், அங்க ஒரு சிந்தி கழிச்சு வந்துருவோம், மண்டபத்துக்கு போவோம் சாப்பிட, அங்க போயிட்டு வந்துருவோம். ஆனா இவங்க வீட்டுல கிளம்புறவங்க கிளம்புறதுக்கே ஏழு மணி நேரம், அது ஒரு பக்கம். ஒரு ஒரு ரீல்ஸ் படிச்சேன், ஒரு அம்மா வந்து சொல்றாங்க, ஆஹ் பெண் மகளிர் தேசிய மகளிர் தினமா இல்ல உலக மகளிர் தினமா தெரியல, அது வந்து ஆறாம் தேதி தான் வச்சாங்க ஆரம்பத்துல. அப்புறம் நீங்க லேட்டா கிளம்புனதுனால எட்டாம் தேதியா அது மாறிடுச்சு, நீங்க கிளம்ப மாட்டேங்கிறீங்க, எட்டாம் தேதி ரெண்டு நாள் லேட்டா வந்தீங்க நீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அம்மையாரே பெண்கள் தாமதமாக கிளம்புகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்கன்னு வைங்களேன். அப்போ பெண்கள் கிளம்புறதுக்கே அவ்வளவு நேரம் ஆகும். அது பத்தாது குழந்தை பாருங்க, நாமெல்லாம் ஃப்ரீயா உட்காந்துருக்கிறோம். அவங்க பாருங்க குழந்தைகள் எல்லாத்தையும் பராமரிக்கணும். அந்த பிள்ளைங்களை வரணும், பிள்ளைங்க மட்டுமா வரணும், அதுங்களுக்கு சில ஏற்பாடு இருக்கும். அந்த குழந்தைக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் தேவைப்படும், அல்லது பேம்பர்ஸ் கொண்டு வருவாங்க. நம்ம ஏதாவது வந்துட்டோமா, ஃப்ரீயா வந்துட்டோம். அப்ப அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், இதற்காகத்தான் அல்லாஹ் உடல்லையே பாருங்க உன்னை விட ஸ்பெஷல் அவன்.
அவங்களுடைய சிறுநீரக பை கொஞ்சம் பெருசா இருக்கும், கொஞ்சம் லோடு எக்ஸ்ட்ரா தாங்கிக்கும். அதனால அவங்கள பொறுத்தளவுக்கு வெளியில போயிட்டு வர்றதுக்கு வசதியா உடல் கூரையே அல்லாஹ் படைச்சிருக்கான். நினைச்சு பாருங்க. அது மாதிரி மெமரி, ஞாபக சக்தி இருக்குல்ல, அவங்க ஆணை விட பத்து சதவிகிதம் அதிகமான ஞாபக சக்தியாக அல்லாஹ் படைத்திருப்பதாக இன்னைக்கு அறிவியல் உலகம் சொல்லுது. அதனாலதான் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையா இருக்கும், நீங்க அன்னைக்கு என்ன சொன்னீங்க அப்படிம்பாங்க. அன்னைக்கு என்ன நம்ம என்ன நினைச்சுக்குவோம், முந்தா நாள் தான் நான் தான் வாங்கிட்டு வந்து தரேன்னு சொன்னேனே, நான் அதை சொல்ல அன்னைக்கு அன்னைக்கு என்ன நமக்கு அதிகபட்சம் ரெண்டு நாள் ஏத்தாது. அன்னைக்குன்னா ஆம்பளைக்கு அவ்வளவுதான், அவங்களுக்கு அப்படி இல்லை. ஆஹ் நல்லா நினைச்சு பாருங்க, நினைச்சு பாத்துருவோம், புழிஞ்சு பாத்துருவோம், காய வச்சு உதறெல்லாம் வச்சு பாத்துருவோம், நமக்கு அவ்வளவுதான். அப்புறம் சொல்லுவாங்க, என் கல்யாணம் ஆணி வந்த அன்னைக்கு என்ன சொன்னேன், கல்யாணம் ஆணி வந்த அன்னைக்கா? இவருக்கு இருபத்தேழு வயசு ஆயிருக்கும், இருபத்தேழு வருஷம் ஆயிருக்கும் கல்யாணம் ஆகி. அதை சொல்லும் போது எப்படி சொல்லுவாங்க, அன்னைக்கு. அப்போ அப்படியே ஒரு ஒரு வேர்டை போட்டா ஒரு கம்ப்யூட்டர் என்ன செய்யும், எல்லாத்தையும் சர்ச் பண்ணி கொடுத்துருமா, ஆடியோ வீடியோ இன்னும் என்ன நடக்கு எல்லாத்தையும் சர்ச் பண்ணி கொடுக்குற மாதிரி அவங்க மெமரி அள்ளித்துக்கு. அதனாலதான் பெண்களை பொறுத்த அளவுக்கு மதிப்பெண் அதிகமா வாங்குறான். அது என்ன காரணம்? அல்லாஹ் அப்படி படிச்சிருக்கான். என்ன படிச்சிருக்கான்? உனக்கு ஏதாவது ஸ்டோரேஜ் தேவைன்னா அங்க சொல்லி வாங்கிக்க, உன் நீ மறந்துடுவ, நீ எல்லாத்தையும் அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு அலைவ, உனக்கு ஞாபகம் இருக்காது, போய் கேளு, கரெக்டா சொல்லுவாங்க. நமக்கு ஸ்டோரேஜ் எல்லாம் எங்கிட்ட வச்சிருக்கான் பாருங்க, ஏதாவது தேவையா அவங்ககிட்ட கரெக்டா வீட்டுல அப்படி நின்றுப்பாங்க, பீரோல சவுண்டு கேட்பாங்க, என்னங்க அங்க சவுண்டு? ஒண்ணும் இல்லம்மா, அந்த ஆதார் அன்னைக்கு வச்சிருந்தேன். ஆஹ் இப்படியே சொல்லுங்க, எங்க இருந்துச்சு தெரியுமா? நீங்க வர மாதிரி இதுல தூக்கி போட்டீங்க, புள்ள கொண்டு போய் அங்க போட்டுருச்சு, அதை எடுத்துட்டு போய் அங்க வச்சிருக்கேன். ஒரு பெரிய ஹிஸ்டரி சொல்லிடுவாங்க. உனக்கு வசதி. அல்லாஹ் என்ன பண்ணிருக்கிறான், அது எல்லாம் உனக்கு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க பலம்னு ஒரு ஆதார் கார்டு தேடுறதுக்கு நாலு நாள் ஆக்கும், நீ நாலு செகண்ட்ல சொல்லிடுவாங்க. ஒரு குடும்பத்தோட பலம் தானே இதெல்லாம், பலம் தானே. ஒரு அவசரத்துக்கு போவீங்க, எல்லாம் செட்டப்போட கையில் கொடுப்பாங்க. அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உன் மனைவியிடம் தான் உனக்கு நிம்மதி இருக்கிறது, அவளிடம் தான் அவள் நிம்மதி இருக்கிறது என்பதற்காக வஜஅல மின்ஹா ஸௌஜஹா லியஸ்குன இலைஹா, அவரிடமிருந்து அவளை அவன் படைத்தான், ஏனெனில் அவளிடம் அவனுக்கு நிம்மதி இருக்கிறது. யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி சாப்பாடு விஷயத்திலையும் சரி, பெண்களுக்கு கொழுப்பு அதிகம். நம்ம கொழுப்புனா டப்புன்னு உடனே நமக்கு வாய் கொழுப்பு தான் ஞாபகம் வரும். உடல்ல நம்முடைய தசை இருக்குல்ல, நம்முடைய தசையை விட அவர்களுடைய தசையில் பத்திலிருந்து பதினைந்து சதவிகிதம் பாத்தீங்கன்னா கொழுப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதனால என்ன நினைக்கிறீங்களா, நீங்க வச்சு எல்லாத்தையும் எலும்பு கிலும்பெல்லாம் துணி உருவி சாப்பிட்டு போறோம்ல நம்ம, அங்க அவெல்லாம் தேவையே படாது. ஆண்கள் நல்ல உடல் வலிமை இருக்குது, எனர்ஜி எதுக்கு தேவைன்னா மசில்ஸ் தான் தேவை. உடம்பு எதுக்கு நம்ம சாப்பாடு பெரும்பாலும் எனர்ஜி எங்க எதுக்கு எடுக்குதுன்னு கேட்டா நம்முடைய உடலுடைய மசில்ஸுக்கு தான் தேவை, சதைக்கு தான் தேவை. கொழுப்பே ஆக்சுவலா எனர்ஜி தான். அதனாலதான் நம்ம நோன்பு நேரத்துல கொஞ்சம் ஏன் கரைஞ்சு போறோம், கொஞ்சம் மெலிஞ்சு போறோம். ஒரு சில ஆளு உள்டாவா அடி உடம்பு ஏற்றி இருப்போம், அது ஒரு பக்கம். பெரும்பாலும் ஏன் போகுது அப்படி? நம்ம பட்டினியா இருக்கும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகளை எனர்ஜியா உடம்பு என்ன செய்யும், கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கும். இது நமக்கு நோன்புல தான் இப்படி நடக்குது. பெண்களுக்கு எப்படி நம்ம நிறைய சாப்பிடுவோம், ஏன்னா மசில்ஸ் நிறைய இருக்கும், வெயிட் அதிகம், அவ்வளவுக்கு எனர்ஜி தேவை. அதனாலதான் ஆண்கள் நிறைய சாப்பிடுவாங்க. பெண்கள் பாருங்க, நம்ம வச்சுட்டு போற மிச்ச மீதிய அதுவும் பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு அதுக்கு அப்புறமா,
உங்கள் அஸ்னான் மல்டி ஸ்பெஷாலிட்டி பல் மருத்துவமனை பல் மற்றும் வாய் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான நோய்களுக்கும் எங்களிடம் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். அஸ்னான் மல்டி ஸ்பெஷாலிட்டி பல் மருத்துவமனை, கலெக்டர் அலுவலகம் அருகில், நாகர்கோவில்.
நீங்கள் அனாதை குழந்தைகளை ஆதரிக்க விரும்புகிறீர்களா? தந்தை இழந்து தரமான உணவின்றி நல்ல உடைகளின்றி சரியான வழிகாட்டுதலின்றி அனாதைகளாக வாழும் இந்த குழந்தைகளுக்கு உதவும் கரங்கள் தான் தாருல் இல்ம் உதவும் கரங்கள். அல்லாவின் உதவியால் இரண்டாயிரத்தி பத்தில் பத்து குழந்தைகள் என்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த உதவும் கரங்கள் சமூகத்தில் கவனிப்பாரற்று அதிகரித்து வரும் அனாதை குழந்தைகளை கருத்தில் கொண்டு தற்போது நூற்றி அறுபது குழந்தைகளுக்கு மேல் பொறுப்பெடுத்து செயல்பட்டு வருகிறது. இவர்களின் கண்ணீரை துடைத்திட நீங்கள் தாராளமாக உதவுங்கள். உங்கள் ஜகாத் மற்றும் சதக்காவை அனுப்ப வேண்டிய முகவரி தாருல் இல்ம், நம்பர் அறுபத்தி நாலு, பார்த்தசாரை தெரு, பழைய வண்ணாரப்பேட்டை, சென்னை இருபத்தொன்னு. வெப்சைட் தாருல் இல்ம் ஹெச் ஹெச் டாட் காம். தொடர்புக்கு nine eight four zero seven two five zero two zero nine six triple zero double five zero six zero.
இது கூட நபிகள் பெருமானார் காலத்துல ஒரு சம்பவம் நடக்குது. அல்லாஹ்வின் தூதர் வீட்டுக்கு வர்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இளமை பருவம், சின்ன பொண்ணு வேற, கல்யாணம் ஆன புதுசு வேற. அவர்கள் அந்த ஹதீஸை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா அப்படி ஆச்சரியப்பட்டு சொல்லுவாங்க. கால் அப்படியே மேலெலும்பும் அளவுக்கு மேல அவங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். நம்ம அடிக்கடி கேள்விப்பட்ட செய்தி தான். அல்லாஹ்வின் தூதரே, ஒரு பெண் இரண்டு பெண் குழந்தையோடு வந்தாள். அவள் பசிக்கிறது ஏதேனும் உணவு கேட்டால் நான் இரண்டு பேரித்தம்பழங்களை கொடுத்தேன். அந்த ஒரு பேரிச்சம்பழத்தை அவ எடுத்துக்கிட்டு ஒரு பேரிச்சம்பழத்தை ரெண்டா பிட்டு அப்படி இரு குழந்தைகளுக்கு கொடுத்தாள். அந்த குழந்தைகள் அப்படியே பசியால் உடனடியாக அந்த பழங்களை பாதி பாதி கொடுத்ததை வேகமாக உண்டு விட்டன. தன்னுடைய பசியை தாண்டி தன் பிள்ளைகள் சாப்பிடுவதை கண்டு ரசித்துக் கொண்டே அந்த தாய் தான் சாப்பிடலாம் என்று அந்த பேரித்தம்பழத்தை எடுக்க அந்த பிள்ளைகள் இரண்டையும் உண்டுவிட்டு கொடுத்ததை உண்டுவிட்டு மீண்டும் கையை நீட்ட, இந்த தாயோ அவள் சாப்பிடாமல் மீண்டும் மறுபடியும் அந்த பழத்தையும் பிட்டு அந்த பிள்ளை பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டு தான் பசியோடு சென்று விட்டாள்.
இதை கண்ட அறிவுச்சுடர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, என்ன ஒரு ஆச்சரியம் அல்லாஹ்வின் தூதரே, இந்த சீனை நம்ம சாதாரணமா கேட்டு இப்படி கிடக்குறோம், இமேஜின் பண்ணுங்க அப்படியே சரியான பசியில. ஏனென்றால் தாய்க்குத்தான் இப்படி மனசு வரும். நாம சாப்பிட நம்மள ஒவ்வொருத்தரும் தகப்பனாகவும் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சேகரிக்கிறோம், உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், அதெல்லாம் ஒரு பக்கம். உணர்வின் போது, உணர்வின் உச்சியின் போது அந்த பிள்ளைகள் என்று தவிக்கும் எண்ணத்தில் தாய்க்கு பின்னால் தான் தகப்பன். அதனால்தான் கிராமங்களை ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பத்து பிள்ளைகளை ஒத்த தாய் பாத்துக்குவா, ஆனா ஒத்த பிள்ளைய பத்து தகப்பனால பாத்துக்க முடியுமாங்க? முடியாது. ஏன்? அந்த தன்னுடைய வயிற்றை கட்டி பிள்ளைகளை வளர்ப்பதற்கான சக்தி. நான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் போய் தூக்குவன் தான் நூறு கிலோவை இருநூறு கிலோவை, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எங்க பசியோட தூக்கி பாரு ஒரு குழந்தைய, கையெல்லாம் நடுங்கும் நமக்கு. ஆனால் ஒரு தாய்க்கு முடியும். ஏனென்றால் அவருடைய உடல் அமைப்பு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை விட தசையில் என்னவோ அவர் வலிமை குறைவாக பார்ப்பதற்கு தெரிந்தாலும் உண்மைக்குமே வலுவாக அல்லாஹ் பெண்ணை படைத்திருக்கிறார். இதை புரியாம தான் சில கேஸ் நான் ஆம்பளையா மாறுறேன் பொம்பளையா மாறுறேன் மாறிக்கிட்டு தெரியுது. அதுவும் பெருநகரங்களும் ரொம்ப மோசம். சென்னை, திருச்சி போன்ற பெருநகரங்கள இது ரொம்ப மோசமா நடக்குது. ஆணு பெண்ணா மாறுறேன், பெண்ணு ஆணா மாறுறேன், ஆனா ஆணுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன், பெண்ணை கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அறிவை தூக்கி காலில் போட்டு மிதித்து விட்டு, பெண் என்பவள் அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷம். உண்மைக்கு சொல்வதாயின் அறிவியல் பூர்வமாகவே அவள் பசியை கட்டுப்படுத்தி கொண்டு அவளால் தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்த முடியும். அப்படித்தான் பெரும்பாலும் பெண்கள் நகர்த்துகிறார்கள். இதைத்தான் ஆயிஷா அல்லாஹ் பார்த்துவிட்டு அந்த பெண்ணுக்கு என்ன மனம் அல்லாஹ்வின் தூதரே என்று சொன்ன உடனே நபிகள் பெருமானார் சொன்னார்கள், இந்த பெண் அந்த குழந்தையை நரகத்தில் தூக்கி எறிய விரும்புவாளா? அது எப்படி? அப்படித்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை நரகில் தள்ளுவதற்கு அவன் விரும்புவதில்லை என்று அங்கே பாடம் நடத்துகிறார்கள். அப்ப பெண் என்பவள் தன்னுடைய உடல் கூறு அமைப்பு உட்பட அவர் பலமாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறார். நாம் தான் தவறாக புரிந்து கொண்டு பலவீனமானவள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு மனைவியாக வரும் பட்சத்தில் இன்னும் சொல்வதாக இருந்தால் குணத்தின் அடிப்படையிலும் கூட நற்குணங்கள், உங்களில் யார் நல்ல குணம் உள்ளவர், அக்மலுல் முஃமினீன், மோமின்களில் சிறந்தவர்கள் யார் தெரியுமா என்று கேட்டுவிட்டு அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், அஹ்சனுஹும் ஹுலுகன், உங்களில் நல்ல குணங்கள் உள்ளவர்தான் இறை நம்பிக்கையாளர்களில் சிறந்தவர்கள். இறை நம்பிக்கையெல்லாம் இருக்கு, தொழுகை, வணக்கம், வழிபாடுகள் எல்லாவற்றையும் சரியாக செய்கிறேன், குணம் இல்லை. நீங்க பல பேர்ட்ட அதான் பிரச்சனையே. ஒரு மலர்ந்த முகத்துல சிரிச்சா என்ன என்ன ஆயிட போகுது? அவனும் அங்கேருந்து வருவான், அவனும் போவான், அஸ்ஸலாமு அலைக்கும், ஆ அலைக்கும்.
நபிகள் நாயகம் சொன்னாங்க, லா தஹக்கிரன மினல் மஅரூஃபின் ஷையா, எந்த ஒரு நற்காரியத்தையும் அற்பமாக கருதாதே. வலவ் அன் தல்கா அஹாக பிவஜ்ஹின் தலீக், உன்னுடைய சகோதரனை மலர்ந்த முகத்தில் சந்திப்பது தர்மம் என்றார்கள். மலர்ந்த முகத்தை கொண்டு இரு, வயசாகாதுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் பாருங்களேன், ஆயிஷா ரலியல்லாஹு கல்யாணம் திருமணம் செய்யும் பொழுது எப்படி இருந்தார்களோ அப்படிதான் அவங்க மரணிக்கிற வரைக்கும் அதே மாதிரி கிட்டத்தட்ட முகம் முகம் மலர்ச்சியோட இருந்தா ஸ்கின் சுருக்கம் விழுவாது. மலர்ச்சியோட நபிகள் பெருமா அப்படி மலர்ந்து இருங்க, மலர்ந்த முகத்துல இருங்க, நல்ல குணத்தோட இருங்க. தெரியாம ஒரு இடிச்சிட்டாரு, வேணும் நாப்பா எடுப்பீங்க, வாங்க பாய், இதுக்கு போய் இந்த சாரி, ஏன் நீங்க வேற நான் வேறயா, என்கிட்ட போய் சாரியா கேட்டுக்கிட்டு வாங்கங்க என்கிற அந்த தன்மை இருக்குல்ல. அப்படி தன்மை இருந்தால் இறை நம்பிக்கையாளர்களே அவர் சிறந்தவராகி விடுகிறார். பொதுவாக மனிதர்களில் சிறந்தவர்கள் இறை நம்பிக்கையாளர்கள். அப்படி இறை நம்பிக்கையாளர்களில் சிறந்தவர்கள் யார் என்றால் நற்குணமுடையவர்கள் என்று அல்லாஹுடைய தூதர்கள் சொல்றாங்க. சரி, நல்ல குணம், இத எப்பவுமே கரெக்டா இருக்கிறியா, வெளியில சும்மா ஷோவுக்கு அப்படி இருக்கிறியா அப்படின்னு அல்லாஹ் பார்த்து, அப்படி பார்த்தால் வஹியாரிக்கும், உங்களில் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? வஹியாரிக்கும் நிசாயிக்கும், உங்களுடைய பெண்களிடத்தில் யார் சிறந்தவரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் நபிகள் நாயகம் சொல்றாங்க. ஏன்? ஒரு பாயுடைய லட்சணம் அங்கதான் தெரியும். பொய்யே பேச மாட்டாரு, கெட்ட வார்த்தையே பேச மாட்டாரு, ரொம்ப நல்ல மனுஷன். வீட்டுக்கு போனாதான் தெரியும். போனை எடுத்து நான் இல்லைன்னு சொல்லு அப்படிம்பா. என்னென்ன பேசுவாரு என்ன செய்வாரு அங்கதான் தெரியும். அப்போ உங்களுக்கு சான்றிதழ் தருகிற இறை நம்பிக்கையாளர்களில் சிறந்தவர்களாக நற்குணம் உடையவர்களாக இருக்கக்கூடிய அந்த வரிசைப்படியிலே நபிகள் பெருமானார் சொல்லும் பொழுது உங்களில் சிறந்தவர் யார் என்றால் உங்களுடைய மனைவியரிடத்தில் சிறந்தவர் தான். அப்ப மனைவியரிடத்தில் சிறந்தவர் என்றால் நமக்கு சான்றிதழ் வழங்கக்கூடிய ஒரு உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்குத்தான் கொடுத்து வைத்திருக்கிறான் என்றால் இஸ்லாம் பெண்களை எந்த அளவுக்கு மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறது. அதுபோல இந்த உலகத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது அத்துன்யா மத்தாஉன், இந்த உலகம் என்பது ஒரு அற்புதமான வா வசிப்பிடம் தான், உங்களுக்கு நல்ல செல்வம் நிறைந்ததுதான். அப்படி இந்த உலகத்திலேயே உங்களுக்கு சிறந்த செல்வம் எதுவென்றால், உலகமே நிறைய செல்வங்கள் உங்களுக்கு இந்த வாழும் கால குறைந்த காலத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி கொடுக்கப்பட்ட செல்வங்களிலேயே நல்ல செல்வம் என்று எது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மராத்து சாலிஹா, நல்ல மனைவி, நல்ல பொருத்தம் ஜோடிதான் உங்களுக்கு கிடைத்த நல்ல வாழ்க்கையிலே நல்ல சிறந்த செல்வம் என்றால் நல்ல மனைவின்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க.
அப்ப நம்ம தேர்ந்தெடுக்கிறதுல நாம தான் தவறு இழைச்சிடுறோம். தேர்ந்தெடுக்கிறதுல தப்பா எடுத்துவிட்டு கல்யாணம் பண்ணவன் பூரா பாருங்க, மனைவியை கழுவி ஊத்துறதுதான் அவனுக்கு அவ்வளவு சந்தோஷம். ஏதாவது ஒரு பட்டிமன்றம்னு வந்தா பாருங்க, யாரா ஒருத்தன் பொம்பளைங்களை வச்சு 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 ஓட்டு ஓட்டு ஓட்டுவான், அவ்வளவு சந்தோஷப்படுவான் மக்கள். என்ன காரணம்? இங்க பிடிக்கல. ஏன் பிடிக்காம போகுது? உன் செலெக்ஷன் தப்பு. நீ தப்பா செலக்ட் பண்ணிவிட்டு இப்ப குத்துதே குடையுதே நிம்மதி இல்லையா அது இல்லையேன்னு சொல்லி சொன்னா நீ தவறான தேர்வு செய்து விட்டு ஒரு கால் செருப்பா இருந்தா கூட அளவு சரியா இருக்கணுமே, காலை கடிச்சிருதுன்னு சொல்றோம்ல. அப்ப பொருத்தத்தை சரியாக தேர்வு செய்யாத காரணத்தினால் தவறை நம்மீது வைத்துக் கொண்டு பழியை கொண்டு போய் பெண்கள் மீது போட்டு விடுகிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைப்பின் அடிப்படையிலும் இன்ன பிற வாழ்க்கை அம்ச திட்டங்களின் அடிப்படையிலும் அவர்களை நல்ல பொருத்தமாக நம்ம ஆண்களுடைய மிக அழகான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல பொருத்தமான ஒரு ஜோடியை தான் அல்லாஹ் படைத்து தந்திருக்கிறான் நமக்கு. ஆகவே அடிப்படை என்ன? மார்க்கம். அந்த மார்க்கத்தின் அடிப்படையை வைத்து திருமணம் செய்தோமேயானால் வாழ்க்கை மிக சுபிக்ஷமாக அமைந்துவிடும். ஆக பெண் என்பவள் நமக்காக ஆண்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு அற்புதமான பொக்கிஷம். அது மட்டும் இல்லாமல் பெண்ணுடைய பிறப்பிலிருந்து அவருடைய இறப்பு வரை அவள் அவருடைய பிறப்பு சுப செய்தி என்றும் அவருடைய ஒவ்வொரு வாழ்க்கையுடைய வருகை என்பது ஒரு நல்ல வாழ்க்கை தரம் என்றும் இஸ்லாம் நமக்கு தந்திருக்கும் பொழுது பெண்ணாகிய அவளை அவளுடைய இன்னும் சொல்ல போவதாக இருந்தால் இறையச்சம், மார்க்கத்திற்காக வாரி வழங்குதல் என்பன போன்ற இன்ன பிற காரியங்களை பார்த்தாலும் ஆண்களுக்கு பெண்கள் சளைத்தவர்கள் அல்ல என்று பல்வேறு விதங்களில் வாழ்ந்து காட்டிய பெண்களுடைய வரலாறுகளும் இருக்கிறது. அவைகளெல்லாம் என்ன என்னவென்ன இருக்கிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் பார்க்கலாம். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.